Praise the Lord. இன்றைய வேதவசனம் 2 அரசர்கள் 20வது அதிகாரம் இறை வார்த்தைகள் 5. நீ திரும்பி போய் என் மக்களின் தலைவனான எசேக்கியாவை நோக்கி, உன் தந்தை தாவீதின் கடவுளாகிய ஆண்டவர் கூறுவது இதுவே, உன் மன்றாட்டை கேட்டேன், உன் கண்ணீரையும் கண்டேன், இதோ உன்னை குணப்படுத்துவேன். இன்றைக்கு 3ஆம் நாள், நீ ஆண்டவராகிய எனது இல்லத்துக்கு செல்வாய். ஆம் பிரியமானவர்களே, எசேக்கியா அரசன் நோயினால் பாதிக்கப்படுகிறார். ஒரு கட்டி அவருக்கு இருக்கு. அப்போ எசாயா என்கிற தீர்க்கதரிசியை ஆண்டவர் எசேக்கியாவிடத்தில் அனுப்புகிறார். ஏன்னா எசேக்கியா அழுது கொண்டே இருக்கிறார். நான் நேர்மையாக தானே நடந்தேன், நான் நேர்மையாக நடந்தனே, ஆனால் எனக்கு இப்படி ஒரு வியாதியால் நான் சாக போகிறேனே அப்படின்னு சொல்லி அழுகும் பொழுது ஆண்டவர் எசாயா என்கிற தீர்க்கதரிசியை எசேக்கியாவிடத்தில் அனுப்புகிறார். போய் அவன் சாக மாட்டான், அவனுடைய மன்றாட்டை கேட்டேன், அவனுடைய கண்ணீரை கண்டேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி எசாயாவை கொண்டு எசேக்கியாவிடத்தில் பேசுகிறார் ஆண்டவர். இன்று கூட இந்த வார்த்தையின் மூலமாக உங்களிடத்துல ஆண்டவர் பேசலாம் பிரியமானவர்களே. ஏன்னா நம்மளும் அப்படிப்பட்ட துயரில் இருக்கலாம். ஏதோ ஒரு வியாதிகள், ஒரு வருத்தம், அது மனவியாதிகளாக இருக்கலாம். யாராவது நம்மளை காயப்படுத்தி மனதை புண்படுத்தி இருந்திருக்கலாம். அப்போ நம்ம என்ன நினைப்போன்னா, எனக்கு ஆறுதல் சொல்ல யாருமே இல்லையே, யார் இருக்கா எனக்கு இந்த உலகத்தில், ஆறுதல் தர ஒன்றுமே இல்லையே, நான் நன்மையை தானே செய்தேன் இது வரைக்கும், ஆனால் எனக்கு இப்படி ஒரு வியாதி வந்துட்டே, என்னை எல்லாரும் தப்பாக என்னை புரிஞ்சுக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்கிறார் பிரியமானவர்களே, உன் கண்ணீரை கண்டேன், உன் மன்றாட்டை கேட்டேன்னு சொல்லி சொல்கிறார். இதோ நான் உன்னை குணப்படுத்துவேன் வேற சொல்லிட்டார். நீ 3ஆம் நாள் என்ன செய்வாய்? ஆலயத்துக்கு செல்வாய். அப்போ நம்மளை குணப்படுத்துகிற ஆண்டவர் நம்மளுக்குள்ளாக இருக்கும் பொழுது நம்ம தான் என்ன செய்கிறோம்? புலம்பிக் கொண்டே இருக்கிறோம். ஆண்டவர் உங்களுக்கு தான் பிரியமானவர்களை இந்த வார்த்தையை சொல்கிறார், நான் உன்னை குணப்படுத்துவேன்.
அப்போ அவர் நம்ம கண்ணீரை காண்கிற தேவனாக இருக்கிறார். அன்று எசேக்கியா ராஜாவுக்கு ஒரு எசாயா தீர்க்கதரிசி அனுப்பியது போல இன்றும் அவர் நம்மளோடு வார்த்தை மூலமாக யார் மூலமாவது பேசிக்கொண்டு தான் இருக்கிறார். நம்ம தான் என்ன செய்ய மாட்டேங்கிறோம், அதை கேட்டும் கேட்காதபடிக்கு இருக்கிறோம் பிரியமானவர்களே. ஆனால் ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் பார்த்து, ஆண்டவர் நம்மளை பார்த்து தான் பேசுகிறார். நம்ம தான் என்னமோ நினச்சிக்கிட்டு இருக்கோம், ஆண்டவர் என்னுடைய குரலை கேட்க மாட்டார், பொல்லாதவங்க தான் நல்லா இருக்காங்க, நான் நல்லா இல்லை, பொல்லாதவங்களுக்கு எல்லாம் கிடச்சிருது, எனக்கு எதுக்கு இந்த வியாதி, நான் நல்லது தானே செய்தேன், ஆனால் அவங்கெல்லாம் நல்லா இருக்காங்களே அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம் பிரியமானவர்களே. ஆனால் ஆண்டவர் நம் மீது, உங்கள் மீதும் என் மீதும் இரக்கம் கொண்டுள்ளார், பரிவு கொண்டுள்ளார். நீங்கள் வடிக்கிற கண்ணீர் அவருக்கு தெரியாது நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை, தெரியும் அவருக்கு. உங்கள் கண்ணீருக்கு கண்டிப்பாக ஆண்டவர் பதில் கொடுப்பார் பிரியமானவர்களே. நீங்கள் எந்த இடத்துல கண்ணீர் வடிக்கீங்களோ, வியாதியின் மத்தியில் கண்ணீர் வடிச்சிங்கன்னா அந்த வியாதியிலிருந்து ஆண்டவர் உங்களை குணப்படுத்துவார். இந்த வார்த்தையின் மூலமாக, ஆண்டவர் சொன்ன அந்த வார்த்தையின் மூலமாக இதை நீங்கள் விசுவசிங்க. மனுஷன் சொல்லிட்டு போகலாம், ஆனால் அதை நம்ப முடியாது. ஆனால் ஆண்டவர் நம்மளுக்கு அவருடைய வார்த்தை, இறை வார்த்தையை கொடுக்கும் பொழுது நம்ம நம்பணும், விசுவசிக்கணும். அது அப்படியே நடக்கும் பிரியமானவர்களே. ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளுக்காக நன்றி செலுத்துறோம்ப்பா. எத்தனையோ பிள்ளைகள் வியாதியின் மத்தியிலும் நெருக்கத்தின் மத்தியிலும் கண்ணீரின் மத்தியிலும் அப்பா நான் மடிந்து போய்விடுவேனோ அப்படி என்று கலங்கி கொண்டிருக்கின்ற எத்தனை பிள்ளைகள் ஆண்டவரே, நீங்கள் தொடுங்கப்பா. உங்கள் இரக்கம் தொடட்டும் ஆண்டவரே, உங்கள் கருணை தொடட்டும் ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடட்டும் ஏசப்பா. உங்கள் நாமத்தில் கேட்குறோம் ஏசப்பா, ஏசு என்கிற நாமத்தில் நாங்கள் கேட்குறோம் ஏசப்பா. நீங்கள் சுகப்படுத்துங்கப்பா, பலப்படுத்துங்கப்பா. நீர் தானே சொன்னீர், நான் உன்னை குணப்படுத்துவேன் என்று சொன்னீங்களேப்பா. நீங்கள் குணப்படுத்த போவதற்காக நன்றி. ஆமாண்டவரே, இதை பார்த்து கேட்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியும் தாய்மார்களையும் சிறு பிள்ளைகளையும் வாலிபர்களையும் கூட நீர் குணப்படுத்துகிற தேவன் ஆண்டவரே. அப்பா, நீர் குணப்படுத்தி அவர்களை சுகப்படுத்தி பலப்படுத்தி சகாயம் பண்ணுவதற்காக நன்றி அப்பா. ஆமாண்டவரே, ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரையும் கூட உங்க அன்பு கரத்திற்குள்ளாக இரத்தத்துக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே.
அவர்கள் என்ன வியாதியா இருந்தாலும் அவர்கள் வியாதி அவர்களை விட்டு அகன்று போகும்படியா என் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால கேட்கிறேன் ஏசப்பா. ஆமாண்டவரே, வியாதிகளை எடுத்து போடுங்கப்பா. அவர்கள் துக்கங்கள் சந்தோஷமாய் மாறட்டு ஏசப்பா. உங்க நாமத்துல எதை கேட்டாலும் தருவேன்னு சொன்னீங்களே ஏசப்பா. உங்க நாமத்துல கேட்குறோம் ஏசப்பா. நீர் செய்ய போகின்ற அற்புத அடையாளங்களுக்காக நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.